இவங்க எல்லாரும் இங்க வந்து நிக்கிறாங்க. இந்த வெஹிக்கிள் வந்து அவங்களோட ஏரியாவுக்கு போக கஷ்டம். ஹாய் வாரன்
இந்த கறி அங்கேயும்
அண்ணா, எந்த இடம் இது?
இது உடபுசல்லாவ அதிகாரவத்த.
ஓகே, உடப்புசல்லா அதிகாரவத்தையில தான் இருக்கோம். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
Welcome, welcome to our village.
Thank you thank you thank you, good to see you. So இன்னைக்கு வந்து எல்லாரும் வந்து நிற்கிறாங்க உடப்புசல்லா அதிகாரவத்தையில இருந்து. இவங்களோட ஊர் மேலே தான் இருக்கு. ஸோ ஊருக்குள்ளே ஒருக்கா போய் பார்க்கணும், வீடுகளும் டேமேஜ் ஆம். அப்போ நாங்கள் லொரியெல்லாம் கொண்டு வந்தபடியாக மேலே கொண்டு போகல. அப்போ அதனால இவங்க எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். உங்க புண்ணியத்துல சீலுக்குள்ள போயிருக்கோம், வந்து பாக்குறீங்க எங்களெல்லாம் ஆண்டவனேன்னு.
அது சரி, நான் உங்க ஊர் எங்க? மேலையா கீழையா?
நாங்க இந்த ஊரே தாங்க சாமி.
இந்த இந்த லைன் தான். இப்ப சரி, அப்ப இப்ப இந்த உங்களோட எஸ்டேட் பேர் என்ன? அதி அதிகாரவத்த, மறந்து மறந்து போகுது. அதிகாரவத்த
அதிகாரவத்த உடகொட்டை சார்.
உடகொட்ட உடகொட்ட சார்.
மேற்பிரிவு
எத்தனை குடும்பம் இருக்கீங்க அங்க?
மேல அங்கன ஒன்பது
எத்தனை?
ஒரு நாங்க
ஓகே, மொத்தமா நூத்தி இருபத்தி ரெண்டு, பாதிக்கப்பட்டது ஐம்பத்தி ரெண்டு குடும்பம். சோ அந்த ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் வந்து எந்த விதத்துல பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
வசதி தண்ணியால தண்ணி வீட்டுகளில் தங்க முடியாம
தண்ணியால ரோட்டுகள் மூடி
ஓஹோ,
இப்போ பாதி பேர் உறவினர்கள் வீட்டில் போய் தங்கியிருந்தாங்க.
வீடு ஃபுல்லா தண்ணியா?
இப்போ தண்ணி நிறைஞ்சது. நாங்கள் கோவில்ல இருந்தோம். பக்கத்து ஒரு நாலு குடும்பம் போல இப்படி தெரிஞ்சவங்க வீட்டில் இருந்தாங்க, சொந்தக்காரவங்க வீட்டில் அப்படித்தான் இருந்து அந்த நாளை கழிச்சாங்க.
ஓகே ஓகே, இப்ப வந்து உங்களோட வீடுகளும் டேமேஜா இருக்கா?
தண்ணி வெடிப்புகள்
வெடிச்சு டேமேஜா இருக்கு. ஓகே, எனக்கு அந்த வீடியோவை இந்த சிஸ்டர் தாரேன்னு சொன்னவன். ஏன்னா நான் இப்ப மேல வர முடியாது, வெஹிக்கிள் போகாது, ஓட்டோ எல்லாம் போகாதாம்.
ஆ
ஏன்னா அங்க வந்து மேலதான் அவங்களோட வீடு. அப்ப வேலையில் நடந்து கொண்டிருக்கபடியா நம்மளாலையும் போய் கொள்ளையில தூரம் மண்டபடியா நடந்து கொள்ளையும் மேலாது. ஏன்னா நிறைய இன்னும் ரெண்டு மூணு இடங்களுக்கு போக இருக்கு. அப்ப இவங்க டோசர் போட்டிருக்காங்க என்ன? Right, okay. அதனால இன்னைக்கு இயலாது. ஆனா நான் அந்த வீடியோ வந்து உங்களோட என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ற வீடியோவை நான் இந்த வீடியோல அட்டாச் பண்றேன். ஓகே,
நிவாரணம் இன்ன வரைக்கும் கிடைக்கல.
இல்ல, ஒண்ணுமே கிடைக்கலங்க.
வந்ததே இல்லை யாருமே. நீங்க தான் முதல் தடவையா எங்களுக்கு வந்திருக்கிறீங்க உதவிக்கு.
பத்து பதினஞ்சு நாள் வீட்டுல இருந்தோம், ஒண்ணுமே கிடைக்கல.
பாக்குறதுக்கு எதுவுமே இல்ல.
யாருமே வரலையா?
யாருமே வரல, எந்த உதவியுமே கிடைக்கல.
இப்ப உங்களோட
மழை வந்தெல்லாம் நாங்க வீட்டுல தான் இருந்தோம், யாருமே எங்களுக்கு ஒரு உதவி செய்யல.
எங்களுக்கு தங்குறதுக்கு கூட இடம் இடம் கூட இல்லாம நாங்க வீட்டுக்குள்ள போக முடியாம இருந்தோம் மேடம்.
எங்களுக்கு போகவே இல்லை. அது போக சொன்னாங்க வெளியில எல்லாத்தையும். ஆனா எங்க போய் இருக்கிறதுனே தெரியாது.
இடம் கூட தரல எங்களுக்கு,
அதனால
ஆ உங்களை வந்து உங்களோட இடத்தை இவாக்குவேட் பண்ண சொன்னாங்களா?
பாதிக்கப்பட்டு நாங்கெல்லாம்.
ஓ இதுதானே மிஸ், இந்த பாருங்க
அங்க இருக்காதீங்க, பாதுகாப்பு இல்லாண்டு.
ஆனா இடம் இல்ல.
இதுதான் இடம். இப்ப மேல இருந்து அவ்வளவு சரிஞ்சு கல்லெல்லாம் வந்த வாக்குல நிக்குது.
ம் ம்
அங்கனைக்கு அங்கன ரெண்டு பேரும் இறந்தும் போயிட்டாங்க.
ஆனா எங்க போய் இருக்கிறதுன்னு தெரியாம அந்தந்த வீட்டுல அப்படியே இருந்தோம்.
ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க.
ஆமா ஆமா, போன கிழமை
ஓ தண்ணியில போயிட்டு
ஓ,
இன்னைக்கெல்லாம் பேங்க் கிட்ட நிக்கிறாங்க, செத்து கிடக்குறாங்க.
ஓ அது தண்ணி மையம் இருக்குது.
இன்னைக்கு மையம்
ரெண்டு பேரு
ரோட்ல கிடக்காங்க,
உண்மையாவா?
இன்னைக்கு இன்னைக்கு கிடக்குறோம், ஆள் இல்லாம கிடக்குறோம்.
நொசுறதுக்கு கூட ஆள் இல்லாம.
யாரு லேடிஸா?
ரெண்டு பேருமே
ஜென்ஸ் ஒண்ணு லேடிஸ் ஒண்ணு.
அக்காவும்
அவர்
இந்த
ஐயோ.
ஹாஸ்பிட்டல்ல சமூக சேவை செய்யறவர் தான் அவரு.
அவ்வளோ கஷ்டப்பட்டு போன கிழமை இன்னும் கண்ணீரோட இருந்தோம் எல்லாம். போன மாசம் இந்த தேதிக்கு
தண்ணி கூட அப்படியே போட்டேன்.
வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு தண்ணி பார்வை தான் வந்து.
இப்ப பாக்குறீங்களா? எனக்கு இங்க வரணும்னு போன முறையும் ட்ரை பண்ணா நேரம் கிடைக்கல. நேரம் ரொம்ப லேட் ஆயிட்டு.
நாங்க போன்ல நிறைய பாத்துருக்கோம். ஆனா டீச்சருக்கு தயவுல உங்களை நேரடியாவே டீச்சருக்கு தான் thanks பண்ணணும்.
நேரடியாக கண்டோம். உண்மையானே கொங்கடியாவை பத்தி நாங்க பார்த்தோம். கொங்கடியாவில சாமான் கொடுத்தீங்க தானே?
இப்ப இறந்தவங்க யாராவது இங்க இருக்காங்களா?
இல்ல இல்ல, இங்க யாருமே இல்ல அவங்க. அது கம்மான.
இப்ப இந்த அனர்த்தம் நடந்து ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிட்டு. சரி, சோ இப்ப இந்த இருபத்தி எத்தனை இப்ப இத்தனை நாள்ல யாருமே வரல, எந்த உதவியும் கிடைக்கல. ஆனா நீங்க எல்லாம் அஹ், உண்மையில பாதிக்கப்பட்டார்கள் தான். உங்களோட கிராமத்துல வந்து யாரு உங்களோட எஸ்டேட்ல இந்த ஜிஎஸ் மாதிரி யாரும் வரலையா?
எந்த ஒரு உதவியும் அவரை விட்டு எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே இவ்வளவு நாளைக்கு கிடைக்கல. அவர் வந்து சும்மா கூட எங்களை வந்து பார்க்கல. சும்மா கூட அவர் வந்து எங்களை எதுக்குமே பார்க்கல. வந்து எங்களை பார்க்கவோ இப்ப இப்படி ஒரு இதா ஆயிருச்சுன்னு கூட பார்க்கவோ வந்து எங்களுக்கு ஒரு ப- போக சொல்லி போய் வீடு ஒண்ணு கேட்டு கூட அவர் எங்களுக்கு அந்த வீடை கொடுக்க மாட்டேன்.
நாங்க எல்லாரும் போனோம் அதுக்கே போக
ஒரு
ஒரு நாளைக்கு தெரியும் எங்களுக்கு ஸ்டோர்ல இடம் தாங்கன்னு. ஸ்டோர் திறந்து தர மாட்டேன் அப்படின்ட்டாரு துரை.
ஸ்கூல்ல இருக்க சொன்னாங்க. ஸ்கூல்ல சார் வந்து டலோஸ்க்கும் அங்கிட்டு இருக்காரு. ஏழு மொடக்கு ரோட்டே சரிஞ்சு கிடக்கு. எப்படி மேடம் போறது?
சாவி வாங்குறதுனாலும்
ஓ
எந்த ஒரு உதவியுமே இல்லை எங்களுக்கு. நாங்க இன்னைக்கு வேலை செஞ்சாதான் எங்க பிள்ளைங்களை
ஏன்னா அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் தாண்டி வர முடியாத சூழ்நிலை
எங்கிட்டுமே போகலாம் மேடம். எங்களுக்கெல்லாம் வந்து மூடிருச்சு. இந்த ரோடு ஃபுல்லாவே கவர் ஆயிருச்சு. இங்கிட்டு அந்த பக்கம் மே பக்கம் வந்து வந்த கல்லு மரங்க எல்லாமே ரோடு ஃபுல்லாவே மூடிருச்சு. இந்த இதுக்குள்ளேயே தான் நாங்க நடமாட வேண்டியது.
அப்ப எப்படி சாப்பிட்ட நீங்க? சாப்பாட்டுக்கு என்ன செஞ்ச நீங்க?
வீட்டுல இருந்து சமாளிச்சோம். கடைக்காரவங்க உதவி செஞ்சாங்க. கடைக்கு சாமான் வாங்கி சாப்பிட்டோம்.
கடனுக்கு சாமான் தந்தவங்க கடையில அவங்க இருக்காங்களா இதுக்குள்ள?
தந்தாங்க.
இதெல்லாம் வெடிச்சு தான் இருந்துச்சு எல்லாம் போட்டு.
ஓ, அந்த ரோடு எல்லாம் வெடிச்சு
மூடி விட்டுட்டு போயிருக்காங்க.
மூடி இருக்காங்க என்ன?
இதெல்லாம் வெடிச்சு தான் மேடம் இருக்கு.
ஓ மேம், எனக்கு கொஞ்சம் வீடியோஸ் வந்தது தான் நாங்க இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணது. அண்ணாவும் சொல்லி.
மூடி.
சரி, ஆம், உங்களுக்கு அப்ப உதவிகள் எதுவும் தேவைண்டா? இப்ப வந்து நான் வி- இந்த வீடியோ வந்து சோஷியல் மீடியால வளமையா போடுறேன் தானே. நான் இப்ப உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கத்தான் வந்தேன். நான். உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்றப்ப நானும் அக்காச்சி அறக்கட்டளையால மக்களோட சேர்ந்து வந்து பண்ணிட்டு வாரேன் இந்த மாதிரி நிவாரண உதவிகள். அப்ப வந்து உங்களோட ஏரியாவுக்கு வரணும்னு போன முறையே நான் ட்ரை பண்ணி வர கிடைக்கல. அப்ப இந்த முறை வந்திருக்கேன். ஸோ இந்த டைம்ல உங்களோட பிரச்சனையும் வந்து நான் கண்டிப்பா அஹ், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். ஸோ உரிய அதிகாரிகள் இதை பார்ப்பாங்க.
உங்களுக்கு வந்து அதிகாரிகளிடம் இருந்தோ இல்லாட்டி அரசாங்கத்திடம் இருந்தோ வந்து எதுவும் வேண்டுகோள் இருந்துச்சுன்னா நீங்க அதை சொல்லலாம். நான் இதை அப்படியே எடிட் பண்ண மாட்டேன், கட் பண்ண மாட்டேன், அப்படியே நான் போட்டுருவேன். ஸோ உங்களுக்கு எதுவும் தேவைகள் பூர்த்தி செ- பூர்த்தியாகணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க பேசுங்க, நான் போட்டு விடுவேன்.
எங்களுக்கு முக்கியமா வீடு வசதி தான் வேண்டி இருக்கு. ரோட்டு வசதி இங்க இல்ல. அந்த வீட்டுல இருக்கலாது.
பாதுகாப்பான ஒரு இடம் வந்து நீங்க கேக்குறீங்க. ஆனா உங்களை எவாக்குவேட் பண்ண சொன்னது யாரு? இந்த இடம் பாதுகாப்பு இல்ல, வெளியில போங்கன்னு யார் சொன்னது? ஒரு ஒரு ஆளா சொல்லணும்.
முன்னுக்கு ஒரு இன்னும் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க. அதுக்கு பிற்பாடு எங்களை விலக சொன்னாங்க. ஆனா இடம் கொடுக்கல. அதனால அதுக்குள்ளே தான் இருக்கிறோம்.
Right.
மறுகை சிலிப் போயிட்டு அது சேதமாயிருச்சு.
சேதமாயிட்டு இன்னும் சேதமாயிட்டு இப்ப ஜிஎஸ் வந்து சொல்லிட்டாரு இது பாதுகாப்பு இல்ல, வெளியில போக சொல்லி. ஆனா உங்களுக்கு போறதுக்கு இடம் இல்ல.
போக சொன்னா ஒரு
ஓகே. ஓ, எந்த இதுவும் இல்ல. இப்ப கோயில் பாடசாலையும் வந்து தூரமா இருக்கு என்ன?
அதுவும் சாவி வாங்க போறேனாலும் அவங்க இருந்தாங்க டலஸ்ல மேடம்.
ஆ.
அதே இடத்துல ரெண்டு இடத்துல சிலி போயிட்டு அந்த இடத்தையும் தாண்டி போக இயலாது.
அந்த ஏரியாக்களும் அந்த ஸ்கூல்ல தான்
அந்த ஸ்கூல்ல இருந்தாங்க. அப்ப எப்படி மேடம் போயிட்டு கேக்குறது?
ஸ்கூல் எங்க இருக்கு?
ஸ்கூல் இருந்தாங்கன்னா
இந்த பக்கம் அதிகாரம்.
ஓகே.
நீங்க டீச் பண்ணுவீங்க?
இல்ல இல்ல அவங்க
ஓகே.
எங்களை போங்க போங்கன்னு சொல்றாங்களே தவிர எங்களுக்கு ஒரு இடம் கொடுக்குறாங்க இல்ல.
உங்களுக்கு நிரந்தர உங்களுக்கு நிரந்தர வருமானம் என்ன? நிரந்தரம் என்ன? இப்ப இந்த மாசம் முழுக்க வேலை செஞ்சீங்க?
அஞ்சு நாளா வேலை செஞ்சிருக்கோம்.
பத்தாம் தேதிக்கு பிற்பாடு தான் வேலைக்கு.
ஏங்க, நீங்க இப்ப வேலை செய்யற வந்து எஸ்டேட் தான், எஸ்டேட் இதுதான்.
நாங்க இன்னைக்கு வேலைக்கு போனா தான் எங்களுக்கு இன்னைக்கு சம்பளம். இன்னைக்கு வீட்டுல இருந்தா எங்களுக்கு எங்களுக்கு எந்த ஒரு வருமானம் இல்லை. நாங்க வேலை செஞ்சே வேலை செய்- வேலை செய்து ஸ்டேட்ல மட்டும் தான் வேலை, எங்களுக்கு எந்த ஒரு வருமானமே இல்லை.
வைக்கணும், அவங்க செலவுகளையும் பார்க்கணும்.
சாப்பாடு வசதியையும் பார்த்துக்கணும். பிள்ளை ஏ லெவல் இது செய்துக, ஓ லெவல் செய்துக, அந்த அவங்களுக்கு இப்ப எவ்வளவு செலவு
செலவுகள் இருக்கு. ம்.
ஒரு கிளாஸ் போறதுனால ஆயிரத்தி ஐநூறு ரூபா மேடம் ஒரு கிளாஸுக்கு.
இப்ப இப்படித்தான் இப்ப நான் வந்ததோட உங்களோட பிள்ளைகளுக்கும் வந்து நான் ஸ்கூல் பேக் புக்ஸ் தந்துட்டு போறேன். அந்த பரம் உங்களுக்கு குறையும், ரைட்டா? நான் அதை வந்து நான் உங்களுக்கு செஞ்சு தந்துட்டு போறேன். நிவாரண பொருட்களும் இருந்து தாரேன். ஆஹ் கண்டிப்பா வந்து இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன்டா உங்களை மாதிரியும் நிறைய எஸ்டேட்டுகள்ல உதவி கிடைக்காம எல்லாம் இன்னும் சனம் அல்லோலப்படுறாங்க. ஒரு மாசம் முடிஞ்சும் எந்த உதவியும் கிடைக்காம இருக்காங்க. கரெக்டா? உங்களுக்கு அந்த காசு ஒண்ணும் கிடைக்கலையா ஜிஎஸ்டி இருந்து? அந்த இருபத்தையாயிரம் கொடுத்தாங்களே, உங்களுக்கு வீடு டேமேஜ் தானே?
நிரப்பி இருக்காங்க மேடம்.
நிரப்பி இருக்காங்க.
நாங்க நேரடியாவும் கேட்டோம், எங்களுக்கு ஒரு இடத்தை தாங்க, இந்த தகரங்களை சரி கழட்டிக்கிட்டு போயிட்டு நாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஃபுல்லா மூடுனோட ஒண்ணுமே எடுக்கல.
ஒண்ணுமே இல்லையே. ம்.
அந்த உதவி செய்யறாங்கல்ல. போங்க போங்கன்னு சொல்றாங்களே, த- உறவினர் வீட்டுல போயிட்டு எத்தனை நாளைக்கு மேடம் இருக்கிறது?
அது சரிதான். ம்.
அதனால கேட்டதுக்கு அதுக்கும் ஒரு பதில் இல்ல அவங்ககிட்ட இருந்து.
சரி,
உள்ள குவார்டர்ஸ்களையும் கொடுக்குறாங்க.
குவார்டர்ஸும் தராங்க இல்லைன்னு அந்த பிரச்சனை நிறைய இடங்கள்ல இருக்கு. இப்ப நாம போன இடங்கள்லயும் சந்திச்சுதாம தானே?
பழத்துல அப்படி இருக்கு. இங்க நிறைய குவார்டர்ஸ் மூடிப்பட்டிருக்கா?
குடுக்குறாங்க இல்ல?
அந்த நேரத்துல அவசரத்துல போயிட்டு இருங்கன்னு சொன்னா என்னன்னு இருக்கிறது?
இப்ப இப்படிதான் இந்த டைம்ல மனிதாபிமானம்ன்றது முக்கியம். என்ன சொல்றீங்க? காசை தாண்டி ஒரு என்ன சொல்றது
மேடம், மனித அபிமானமே இல்ல. அதத்தான் நாங்க சொல்ல இருக்கு.
இப்படித்தான் ஸ்டேட்ல வேலை செய்யறோம்னு சொன்னா நாங்க இன்னைக்கு இருபத்தி ரெண்டு கிலோ எடுத்தா
எடுத்தா தான் ஒரு நாள் சம்பளம். இதுல ஒரு கிலோ குறைஞ்சாலும் எங்களுக்கு வேலை பேர் இல்லைங்க.
பேர் வராது.
இல்ல இல்ல.
அந்த ஆயிரத்தி முன்னூத்தி பதினோரு கிலோ எடுத்தா தான் எங்களுக்கு
மேடம் ஒரு ஆள் வேலை செஞ்சா தான் அந்த வீட்டுக்கு அந்த வருமானம்.
ம். இப்ப வந்து இந்த மண் சரிவோட வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
பத்தாம் தேதிக்கு பிறப்பா நாங்க வேலைக்கு போகணும்.
இந்த இந்த பத்துக்கு பிறகு. அப்ப இங்கெல்லாம் வாங்க. ம். இங்கெல்லாம் மண் சரிவு தான் ஃபுல்லா ஒரு ஒரு இடமா ரோட்ல வந்து பார்த்து பார்த்து வந்தது. ஆம், சரி ஓகே. நான் இன்னொரு இடமும் போயிருக்கு. இந்த வீடியோ நான் போடுறேன். இப்ப வந்து அஹ், நான் நிவாரண பொருட்கள் கொண்டு வந்திருக்கேன். நான் தந்துட்டு போறேன். சரியா?
கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும் மேடம்.
சரிம்மா, thank you.
நிறைய கிடைக்கணும்னு சொல்லி நாங்க இது கடவுளை வேண்டிக்கிறோம்.
Thank you.
கோயிலுக்கு முன்னுக்கு அதுவும்
சீரும் சிறப்புமா வளர்ந்து நீங்க இன்னும் பெரிய ஆளா வரணும். இன்னொரு தடவை நாங்க உங்களை பார்க்கணும் இந்த
கண்டிப்பா நான் வருவேன், கண்டிப்பா நான் வருவேன். உங்க எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உதவி செஞ்சுட்டு நீ உதவி செய்யாட்டி நீங்க ஒரு முறை இங்க வந்து
கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா வரேன்.
நிலைமையில வந்த வரைக்கும் உங்களை கவனிப்போம் மேடம்.
Thank you. சொல்றதே பெரிய விஷயம். அஹ், உங்க உண்மையிலே எனக்கு எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். ராஜாண்ணாவும் டீச்சர் ராஜாண்ணா கடிச்சு தானே?
இல்லாத ஏரியாவை கூட்டி வந்து காட்டினாங்க. மேடத்துக்கு தான் நாங்க சல்யூட் பண்ணணும்.
டீச்சர் வந்து ராஜாண்ணாக்கு சொல்லி, ராஜாண்ணா எனக்கு சொல்லி, ஆஹ், அருள் அண்ணா இவங்க மூலமா தான் இந்த இடத்துக்கு வந்து இன்றைக்கு நாங்க வந்திருக்கோம். அகர் அதிகாரவத்து அதிகாரவத்தன்னு பேரை வச்சுட்டு அதிகாரம் காட்டாம இருக்கீங்க. ஆ? அதான் அதான் பிரச்சனை என்ன?
ஆனா எங்க சாதனையில நாங்க அ- அதிகாரமா தான் மேடம் இருக்கிறோம். இருபத்தி ரெண்டு கிலோ கொழுந்து எடுக்கிறோம், பேர் போடுறோம், நாங்க சம்பாதிக்கிறோம், பிள்ளைகளை காப்பாத்து பண்றோம்.
ஆனா சிலோன்ல இது வந்து வளப்பணிக்கு முத இடம், உவாவுக்கும் முத இடம்.
என்னது எப்படி என்ன?
உவா பக்கத்துக்கு முத இடம், வளப்பணிக்கு இது முத இடம்.
முத இடம் என்ன? நம்பர் ஒன்ல இருக்கு.
எந்த ஒரு சலுகையும் இல்ல.
சலுகையும் இல்ல.
சலுகை இல்ல. ஆனா
உங்களோட உழைப்பு தான் அவ்வளவு.
உழைப்பாளிகள் இருக்காங்க மேடம்.
ஆனா ஒரு இது இல்ல.
நீங்களாம் நல்லா உழைக்கிறார்கள், பார்த்தாலே தெரியுது. என்னண்டா இப்ப பார்த்து கொண்டிருக்க மக்களோ சரி அதிகாரிகளோ சரி, இவங்களுக்கு உரிய தேவையான விஷயங்களை கண்டிப்பா வழங்குங்க. இவங்களும் கஷ்டப்படுறாங்க. அஹ் வேலைகள் வந்து இவங்க போனாதான் அஹ் அன்றண்டு நீங்க உழைச்சு சாப்பிட்டாதான். யா
ஓட்டு நாளைக்குனா ஓட்டு நாளைக்குனா வராங்க. ஓட்டு கேட்க வர அன்னைக்குனா வராங்க. அன்னைக்கு எல்லாமே வராங்க. அன்னைக்கு ஓட்டு கேட்கறாங்க. அதுக்கு பிறகு ஓட்டுல வந்துட்டாங்களா அப்புறம் கண்டுக்கிறாங்க. அப்புறம் நாங்களே போய் அவங்க காலில் கும்பிட்டு விழுந்தாலும் நாங்க யாருன்னு தெரியாது உங்களுக்கு. நீங்க யாருன்னு தான் கேட்கறாங்க.
ஆ
ஆ, எங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்கறாங்க, வாங்குறாங்க, எல்லாம் செய்யறாங்க, வாங்க உதவி செய்யறாங்க. ஆனா அங்க போனோம்னா நீங்க யாருன்னு கேட்கறாங்க.
வேற இங்க இல்லங்கிறாங்க.
ஓட்டு துட்டு அழகா வருது. வீட்டு வீட்டுக்கு அஞ்சு ஓட்டு வருது. எங்க வீட்டுல அஞ்சு ஓட்டு வரும், அஞ்சு ஓட்டு வருது.
அஞ்சு பேத்துக்கு லெட்டர் மூலியமா வருங்க
லெட்டர் மூலியமா வரும். ஒரு எழுத்து பிழையாது. சல்லி எது வாங்க போங்க, ஐயோ உங்கள்ட்ட எழுத்து பிழையா இருக்குன்னு தான் சொல்றீங்க. அப்ப எங்களுக்கு எவ்வளவு வயித்தெரிச்சையா இருக்கும்.
என்னய்யா?
ஒவ்வொரு வீடு அன்னையில இருந்து கஷ்டப்பட்டிருந்தா இன்னைக்கு ஆக்களை கொண்டு போயிட்டு எங்கேயும் சேர்க்கணும்.
எண்பத்தி ஆறுல நடந்துச்சா மேடம் முதல் சிலிப்பு?
ஆ.
அப்பவே விலக சொல்லிட்டாங்களா இந்த ஏரியா?
ஓ, எண்பத்தாறுலயே இவ்வளவு சொல்லிட்டாங்க இங்க இருந்து. ஆனா அதுக்கு பிறகு வீடை கட்டி வச்சிட்டு இருந்திருக்காங்க. நீங்க எண்பத்தி ஆறுலயே ரெண்டு பேர் செத்து.
அதுக்கு பிறகு எங்களை சொன்னாங்க இந்த இடத்த விட்டு வேற ஒரு இடத்துக்கு போங்க, நாங்க இடம் தாரோம் அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு ஒரு மாசத்துக்கு கூடி அப்படியே சொல்லிக்கிறாங்க. அதுக்கு பிறகு இடம் கொடுக்கவும் இல்ல, எங்களை அனுப்பவும் இல்ல. மறுபடியும் இந்த பையனை இந்த சிலிப் வந்ததுக்கு பிறகு உங்களை நான் அந்த நேரமே விலக சொன்னோம் தானே அப்படின்னு சொல்றாங்க.
அப்படின்றாங்க.
ஆபத்து வந்தா மட்டும் ஆபத்து வந்தா மட்டும் ஒதுங்கிக்கோங்க, அப்புறம் நீங்க ஆறுதலா இருங்க. அதுதான் மேடம் வார்த்தை.
மழைங்க வந்துட்டா சொல்றாங்க, மெசேஜ்
ஆபத்து நேரம் நாங்க உங்களை ஒதுங்க சொன்னோம்.
அந்த இடத்த விட்டு விலகுங்க.
எங்க போறதா?
பாதுகாப்பான இடத்துக்கு போங்க.
முடியாத நிலைமையில இந்த பத்து நாளா பேசாம வீட்லயே அந்த மேல இருந்து
சின்ன சின்ன பிள்ளைகளெல்லாம் வச்சுட்டு
அந்த ஆபத்துல
ஒண்ணு இங்கிட்டு கான்ல விழுந்து சாகணும், இல்லாட்டி இங்கிட்டு அந்த குழி ரோட்டு குழி விழுந்தா அந்த குழியில
இந்த ரோட்ல வர இயலாது மேடம். வயசு போனவங்கள அப்படி தூக்கிட்டு வந்தாங்க.
ஆமா, தூக்கிட்டு வந்து இந்த வீட்டுல தான்.
ஆனா அந்த நேரம் இருந்திருந்தா மேடம் உங்க வந்து பாத்துருந்தீங்கன்னா நீங்க நினைச்சிருப்பீங்க இந்த ரோட்ல இப்படியா போறாங்க வராங்கன்னு.
ஓ, இதே இந்த மூடி இருக்காங்க இப்ப.
எண்பத்தி ஆறுல போனது. இப்ப இப்ப திரும்பவும் வெடிச்சிருக்கு. எண்பத்தி ஆறுல போய் திரும்பவும்
திருப்பி வெடிச்சிருக்கு. ஆனா டேஞ்சர் என்ன?
மண்ணு இங்கிட்டு ஒரு கால் வச்சோம்னா அங்க ஒரு கால் போயிட்டு விழுகுது. அப்படித்தான் அதுல தான் நாங்க போறோம் வரோம்.
இப்ப ஏன் அப்படியா இருக்கு?
இன்னைக்கு தான் புல்டோசர் போட்டிருக்காங்க.
மேடம் போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு
போயிருந்தீங்கன்னா கேட்டிருப்பீங்க இவங்க எப்படி இந்த ரோட்ல போறாங்க.
ஆனா கவனம் என்ன?
காலை வச்சே கால் அரைவாசி போகுது.
கால் உள்ளுக்குள்ள போகுதா?
நாங்க நேத்தெல்லாம் போனோம் பார்க்க, கால் எடுக்கவே இல்லை.
இந்த காலை வச்சுட்டு இந்த காலை எடுக்க இயலாது.
சின்ன குழந்தை குழந்தை ஒண்ணு தான் நான் வச்சிருக்கேன்.
கவனமா?
போ போங்கிறார். புள்ளைய தூக்கிட்டு எங்க போறது? எங்கேயுமே போவே இல்லாது.
கவனம் நீங்க. லொரி வருது.
அதை பாதுகாத்துக்கோம் இல்லையா?
ஓ, உயிர் முக்கியம் என்ன, விளையாட்டு இல்ல, உயிர் முக்கியம் தானே.
பயந்து பயந்து ஓட வேண்டியதா இருக்கு, உயிரை காப்பாத்திக்கிறேன்.
எனக்கு உண்மையில என்ன சொல்றேன்னே தெரியல. எனக்கு உண்மையாவே எனக்கு அந்த அந்த சுச்சுவேஷன்ல தான் இருக்கு.
நேரத்துக்கெல்லாம் போயிட்டு வீட்டுல சமைச்சு சாப்பிடுறது இருக்கிறது சாப்பிட்டு திரும்ப ஆறு மணி ஆவையில ஓடி வரணும் மேடம் பனியை கோவிலுக்கு.
கோயில்கள்லயும்
அப்படி இருக்கே இல்லாது. அது உடைச்சி அந்த டைல்ஸ்ல படுத்திருக்கோம் அப்படி.
ஆ.
சின்னதுகளை வச்சுக்கிட்டு கதவு இல்லாத வீட்டுகள்ல இருக்கல. நாங்களே கொஞ்சம் அசந்து தூங்கிட்டா அதுக்கு வெளியில போயிட்டா அதுக்கும் யாருமே பொறுப்பு சொல்ல மாட்டாங்க. நாங்களே தான் அதுவும் பார்த்துக்கொள்ளணும். அதனால எங்களுக்கு எங்கேயுமே ஒரு அவசரம் இடமே இல்ல.
ஒரு இதுவுமே இல்ல.
இல்ல மேடம், சிங்கள ஆக்கள் இருக்காங்க, அவங்கள கொண்டு போய் பன்சலையில வச்சுட்டாங்க.
அதுதான் வந்தது
ஜிஹெச் வந்து சொன்னாரு, அந்த ஆக்களோட போய் இருக்க சொல்லி இருக்க ஏழுமா மேடம்?
ம்.
அது நாளைக்கு சாத்தியமா மேடம்?
சண்டை வந்து
அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு அங்க நாரிக்கிட்டு கிடக்குறாங்க. நம்மளும் போயிட்டாங்க அன்னைக்குல பிரச்சனை தானே.
கொஞ்சம் குடும்பம் தாங்க இருக்கிறோம். தமிழ குடும்பம் கொஞ்சம்
கொஞ்சம் பேர் தானே.
மேல ரொம்ப பேர்ல ஒன்பது குடும்பம் தான் மேல இருக்கிறோம் தமிழாக்கள்.
ஆ, ஆ.
அந்த ஒன்பது குடும்பத்துக்கும் ஒரு போக்குவரத்து வசதி எதுவுமே இல்ல.
எதுவுமே இல்ல.
இல்ல. ஆனா திடீர்னு யாருக்காச்சும் ஒரு டெட்டா வேணும் ஆகுனா கூட ரோட்டு இல்ல போறதுக்கு.
இப்போ ஒண்ணுமே இல்ல.
ஒண்ணுமே இல்ல.
நீங்க குழந்தை பிள்ளைகள் ஸ்கூல் பிள்ளைகள் எல்லாம் கவனம் என்ன?
அதான் மேடம் சொன்னா நம்ப இவங்க டலோஸ்க்கு போகணும்.
ஸ்கூல் எங்க இருக்கு இவங்கட?
நாங்க ஏழாத மட்டும் இங்கிட்டு
பெரிய கிளாஸ் வந்து உடம்புசலா.
உடபுசலா.
சின்னது வந்து இங்கனக்கில இருக்கு எஸ்டேட்.
அஞ்சு வச்சுதான் அது.
ஆ ஆ
மத்தவங்க ஓ லெவல் எழுதுனா டாலர்ஸ் வச்சும் போகணும்.
ரைட், ஓகே.
ராகல.
சரி, நான் இந்த
டலஸ் நாங்க முதல்ல சாமான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
அந்த அங்கே இருந்துச்சு.
ஆ, அதுக்குள்ள
அதுதான் பெரிய.
அது காலையில போகையில மட்டும் தான் பஸ் இருக்கு.
அது காலையில
அந்த பஸ்க்கு போவோம் ஆறு மணி பஸ்க்கு வரையில நடந்து தான் வரணும்.
கொஞ்சம் பஸ் மிஸ் ஆகுனா போச்சு.
நடந்து தான் வரணும்.
அது பிறகு நடதான்.
நட வண்டி தான்.
அது எவ்வளவு தூரம் என்ன?
ஆறு மணிக்கு வந்து
ஆறாம் ஆண்டுக்கு பிறகு
நடந்தே வந்துருவாங்க மேடம். எங்க பிள்ளைய சாதனை பிள்ளைங்க. இந்த பாருங்க, ப- இந்த பையனை ஏழை எழுதுறா நடந்தே.
ஆ, எல்லாம் ஏழை எழுதுறாங்களா?
நடந்தே வந்துருங்க.
ஸ்கூல் ஸ்கூல்
எங்க பிள்ளைகள பெருமைப்படுவாங்க மேடம்.
இவங்க எல்லாம் கிரேட் டென்னா?
இல்ல, இவ நைன். இந்தா பாருங்க, இவ தான் ஓ லெவல் படிக்கிறா.
ஓகே, ஸோ இதுல grade nine ten eleven thirteen மட்டும் இருக்கிறீங்க.
நடந்தே வந்துருவாங்க மேடம்.
ஸ்கூல் விட்டு அவ்வளோ தூரமா?
அங்க இருந்து நடந்தே வந்துருவாங்க.
பாருங்க, எவ்வளவு ஆ, இன்னல்களை தாண்டி பிள்ளைகள் ப- படிப்பை வந்து மேற்கொள்றாங்க இந்த ஊர்கள்ல.
அவ்வளோ கஷ்டங்க மேடம். ஒரு வாகனமே இல்ல அந்த டைமுக்கு. ஸ்கூல் விட்டு வர்ற நேரம். அப்ப இவங்க வாகனத்தை எதிர்பார்த்தா அந்திக்கு தான் நாலரை மணிக்கு மேல தான் வாகனம் இருக்கு.
பெற்றோர் வந்து அவ்வளவு கவலையில தான் இருப்பாங்க.
ஓ, பிள்ளைகள் வருவாங்களா இல்லையா, போனுகள் இல்ல.
ஆறு மணிக்கு தானே பஸ் வருது மேடம். அந்த பஸ்ஸை விட்டுட்டா இவங்களுக்கு பஸ் இல்ல, மறுபடியும் ஸ்கூலுக்கு போக இயலாது.
ஓ, காலையில என்ன?
ஓ மேடம், வீல் எடுத்து அனுப்புவோம். வீலுக்கு ஆயிரம் ரூபா மேடம். ஒரு நாள் சம்பளமே எங்களுக்கு ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து தான் நாங்க அனுப்புவோம். இந்த அன்னைக்கு ஒரு நாள் பஸ் இல்லை மேடம், இவங்க கட்டாயம் ஸ்கூல் போகணுன்ட்டாங்க. ஆயிரம் ரூபாய் நான் வீல் பிடிச்சி தான் மேடம்.
இன்னொன்னு மேடம், ஹாஸ்பிட்டல் இல்ல தானே, ஹாஸ்பிட்டல் ஒண்ணு வெளிமடை போகணும், இல்லாட்டி இங்க மஸ்
இங்கே வரணும். சரி, நீங்க யோசிக்காதீங்க. இந்த வீடியோ நான் போடுறேன். ஆ, முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பா ஏதோ ஒரு மாற்றம் வந்து உருவாகும் என்று நான் நம்புறேன். நீங்களும் நம்புங்க, ப்ரே பண்ணுங்க. ஆ, நான் நிவாரண பொருட்களை தந்துட்டு இன்னொரு ரெண்டு இடத்துக்கு போக இருக்கு. கிட்ஸுக்கும் வந்து நான் ஸ்கூல் புக்ஸும் பேக்ஸும் கொண்டு வந்திருக்கேன். நான் தந்துட்டு போறேன். ஓகே, <laughs> thanks.
எத்தனை பிள்ளைகள் இருக்கீங்க?
சரி, எடுங்க.
பத்திரமா கவனம் பிடிங்க.
கிலோ வந்து ஓ, கிலோ கொஞ்சம் இருக்கு. அதை அதை தான் தாரேன். எல்லாருக்கும் மட்டும் இருக்காது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தது. சரி, எப்படி? Welcome.
அவசரப்படாதீங்க.
Thank you madam.
Welcome. இங்கே அண்ணா எங்க welcome. Kilo வேணுமா? கிலோ தரையா? கிலோ ஒன்று தாங்க. ஆ, பாயும் இருக்குது. பாதிக்கு பாதி பாயும் இருக்கு.
இல்லை, எல்லாத்துலேயும்
ஆ, இருக்குதா?
கிலோ தேவையில்லை.
அம்மாங்க வரலையா? கிலோ இருக்கா?
இருக்கு.
கிலோ பாயும். Welcome.
மழை வர போகுது.
மழை வர போகுது. குயிக்கா.
ஓ ஓ ஓ கவனம்.
ஏழுமா?
இன்னொரு ஆள் சப்போர்ட் கொடுங்க அவருக்கு.
ஓகே, பெட்ஷீட் மட்டும், பெட்ஷீட் மட்டும்.
ரொம்ப ரொம்ப thank you miss. உங்களுக்கு கோடி புண்ணியமா போகணும். ஏன்னு கேட்டா அழகா இருக்கணும்.
கிலோ ஒன்று.
இன்னும் எங்களுக்கு செல்வாக்க கொடுங்க. இந்த காளி கோயிலுக்கு மினுக்கு தான் சொல்றோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப செல்வாக்க கொடுங்க. இதுக்கு மேல உங்களுக்கு கோடி புண்ணியமா போகும் இந்த சாமானால.
பிலோ இருக்கா?
கிலோ இல்லை.
பிலோ பிலோ வர இது. அதே மாதிரி இன்னொரு பேக் வச்சிருந்தானே.
இன்னொரு பேக்.
ரெண்டு மூட்டையில எல்லாம் எடுத்துட்டுமா?
இது அந்த எல்லாம் எடுத்துட்டேன்.
எடுத்துட்டோமே. கிலோ முடிஞ்சு. சரியா? அது எக்ஸ்ட்ராவா இருந்தது தான் தந்தேன்.
இன்னொரு பிளாங்கெட் சரி.
ஆ, ரைட். ஆ, உங்க தினமும் குமார்.
அக்காச்சி ரொம்ப நன்றி. உங்களை நான் டெய்லி ஃபாலோ பண்றேன்.
அப்படியா? Thank you, thank you. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.
கருப்பு.
பேபிஸுக்கு பேம்பர்ஸ் இருக்கு, நான் தாரேன், கடைசியா தாரேன்னா பிரிச்சு எடுங்க. நிறைய பேபிஸ் இருக்காங்க தானே, நாலஞ்சு பேர்.
என்னதான் நாங்கள் கொடுக்குறோம், எவ்வளோ கஷ்டமாக இருக்கு.
ரெண்டு கலர் தான் ப்ரோ.
ஆ, ஒரு நாள் கொடுத்து ரெண்டு கலர் தான். நாங்கள் இப்போ நீர் ஆகலை, நாங்கள் இனி விடிய விடிய ஓடணும் கொழும்புக்கு.
ஏன் ஓடுறீங்க? உட்காந்து போங்க.
உட்காந்து போகிறது கஷ்டம்.
ஓட சொல்லவே இல்லை.
ஓடுறீங்களா கூட கொஞ்சம் சந்தோஷம்.
சரி, எங்க வீடியோல எல்லாம் ரெக்கார்ட் ஆகுது, கொஞ்சம் இருங்க. Welcome welcome. Pillow முடி.
என்ன கணக்கு? நாற்பத்தெட்டு.
பிலோ வந்து இந்த செட்ல வராது, எக்ஸ்ட்ரா இருக்குது.
கிடைக்கணும். அக்காச்சி ஃபவுண்டேஷன் இன்னும் மேலும் மேலும் வளரணும்னு சொல்லி நாங்க கடவுளை பிரார்த்தனை செய்யறோம்.
Thank you thank you.
போடாதீங்க, நிற்கக்கூடாது.
Welcome.
இன்னொரு பிளாங்க்.
Welcome. Okay.
இல்ல இல்ல, அதுக்கு மேல.
டீச்சர்.
இதுல பேம்பர்ஸ் இருக்கு. இதை வந்து அஹ், இந்த பேம்பர்ஸை வந்து நீங்க பேபிஸ் இருக்காங்க தானே, மூணு நாலு பேர், அவங்களுக்கு கொடுத்துருங்க. ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா. சரி, போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆ சரி மேடம், போயிட்டு வாங்க மேடம்.
சரி, சந்தோஷம்.
ரொம்ப thanks madam. உங்களுக்கு இன்னும் கடவுள் துணை புரியணும், இன்னும் நல்லா இருக்கணும்.
Thank you, thank you. போயிட்டு வரேன்.
நல்லா இருக்கும் மிஸ், போயிட்டு வாங்க. போனோட எங்களுக்கு போன்ல பாக்குறோம்.
பாயா. Okay okay.